Hello friends, welcome to Harshi Creative Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பாத்ரூம் டைல்ஸில் இருக்கக்கூடிய இந்த உப்பு கரையை எப்படி ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு க்ளீன் பண்ணலான்றதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு டைல்ஸ்லேயும் டோர்லேயும் உப்பு கரை அதிகமாக படிஞ்சிருக்கு. எங்கள் வீட்டு தண்ணியில் அதிக அளவு உப்பு இருக்குதுன்றதுனாலேயே நாங்கள் இந்த டைல்ஸையும் டோரையும் அடிக்கடி தேய்ச்சி கழுவிட்டே தான் இருப்போம். கொஞ்சம் கவனிக்காமல் விட்டதுனால இந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக படிஞ்சு போச்சு. இப்போ இந்த உப்பு கரையை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிச்ச மாவு தான். அந்த புளிச்ச மாவு கூட நான் எந்த ஒரு சொல்யூஷனுமே கலக்கலை. லிக்விடோ டிஷ்வாஷ் லிக்விடோ இல்லை சோப்போ எதுவுமே நான் கலக்கலை. வெறும் அந்த புளிச்ச மாவு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அதை கீழே ஊற்றாமல் டைல்ஸ்லேயும் அந்த டோர்லேயும் நல்லா தடவி விட்டுக்கிட்டேன். தடவி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிஸ்கெட்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த பிஸ்கெட் கவரை தான் எடுத்துக்கிட்டேன். அந்த பிஸ்கெட் கவரை கொண்டு அந்த டைல்ஸில் இருக்க அந்த புளிச்ச மாவை டைல்ஸ் ஃபுல்லாக நல்லா படும்படி தேய்ச்சி விட்டேன். நான் இந்த பிஸ்கெட் கவரை வச்சு தேய்க்கும் போதே அந்த உப்பு கரை கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிது. அந்த கலரே மாறி இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த டைல்ஸில் தடவி இருக்கக்கூடிய அந்த புளிச்ச மாவோட கலரே வந்து வித்தியாசமாக மாறி இருக்குது. நாம் எப்பயுமே புளிச்ச மாவை வேண்டாம்னு சொல்லி தூக்கி கீழே தான் ஊற்றுவோம். அப்படிப்பட்ட புளிச்ச மாவை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு cleaning டிப்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிஸ்கெட் கவரு எனக்கு ஒரு அலுமினியம் ஃபாயில் கவர் மாதிரி யூஸ் ஆச்சு, நல்லா ஸ்க்ரப்பர் மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்த பிறகு இது மேலேயே நம்ம சாமான் கழுவக்கூடிய இந்த இரும்பு ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுடுவோம். நல்லா தேய்ச்சி விடும்போது ரொம்ப அழுத்தம்லாம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த பிஸ்கெட் கவர்லேயே தேய்க்கும் போதே பாதி இது போயிடுச்சு. இப்போ அதுக்கு மேற்கொண்டு இதை இரும்பு ஸ்க்ரப்பரில் தேய்க்கும் போது மீதி இதுவும் போயிடும். ரொம்ப நேரம்லாம் ஆகவே ஆகாது. இதை வந்து நம்ம அடிக்கடி இது மாதிரி செய்கிறதுனால நம்ம வீட்டு டைல்ஸும் டோரும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அது விட்டு போயிருக்குதுன்றதை உங்களுக்கே தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ டைல்ஸில் இருந்த உப்புக்கரை எல்லாமே போயிடுச்சு, ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி இந்த டோரில் இருக்கிறதையும் நம்ம தேய்ச்சி கொடுத்த பிறகு தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். விடாப்பிடியாக இருந்த அதுவும் டோரில் அடியில் தான் வந்து ரொம்ப அழுக்கும் உப்புக்கரையும் தங்கியிருக்கும், காஞ்சி போயிருக்கும். அதை நம்ம இதை வச்சு நம்ம நல்லாவே தேய்ச்சி கொடுக்கலாம். அந்த கலர்லாம் நல்லாவே மாறி இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், தேய்க்கும் போதே அது போயிடுச்சுன்றது நல்லா தெரியுதுங்களா? ரொம்ப நல்லா இருந்துச்சு. பத்து பைசா செலவு இல்லாமல் நம்ம வீட்டில் வேணாம்னு சொல்லி தூக்கி ஊ கீழே ஊற்றக்கூடிய அந்த புளிச்ச மாவை வச்சு நம்ம இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த டிப்ஸு. நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். புளிச்ச மாவில் இப்படி கூட செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி புளிச்ச மாவை வச்சு நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நல்லா கழுவி விட்டுட்ட பிறகு டோரை தொடச்சிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இருந்தால் இது மேலே நீங்கள் தடவி விட்டுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் எதுக்கு நம்ம தடவுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கும்போது இது மேலே படக்கூடிய அந்த உப்பு தண்ணியானது ரொம்ப அளவுக்கு அதில் பட்டு உப்பு கரை படியாது. பாருங்கள், டிஃப்ரெண்ட் காமிச்சிருக்கேன் பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹோமுக்கு தேவையான சில குட்டி குட்டி டிப்ஸ் தான். இந்த டிப்ஸு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு புதுசாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். சில சமயங்களில் நம்ம உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வரும்போது சில உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வேகாது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம உருளைக்கிழங்கை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு மேலே நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இதை மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா நம்ம உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கும் சீக்கிரமாக வெந்து போயிடும். நீங்கள் முழுசாக பாதியாக கட் பண்ணாமல் ஒரு கீரல் மட்டும் போட்டு விடுங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கை உரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்தும் வந்துடும். இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கோட தோல் எவ்வளோ அழகாக ஈஸியாக உரிக்க வருது பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் சாக்ஸை துவைக்க போடும்போது அந்த சாக்ஸை சேர்த்து துவைக்கும்போது ஒன்றோடு ஒன்று மாறி போயிடும். அதை நம்ம எடுத்து வைக்கும்போது இதை மாதிரி நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒரு செட்டு சாக்ஸை எடுத்து அதை நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி மூணு பிரியை எடுத்து ஒன்றா மடிச்சிட்டு கடைசியாக இருக்கிற பிரிக்குள்ளே இந்த மூணு பிரியையும் ஒன்றா சேர்த்து விட்டுட்டோம்னா நம்மளுக்கு சாக்ஸு மாறவே மாறாது. நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல அழகாக வச்சோம்னா திட்டமாக அந்த இடத்துலேருந்தே அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் ஸ்கூல் பசங்களுக்கு. பசங்களுக்கும் இதே மாதிரி நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம்னா அவங்களும் கழட்டி போடுற அந்த சாக்ஸை அழகாக இதே மாதிரி நம்மளுக்கு எடுத்து வச்சுருவாங்க. நம்ம துவைக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, வாட்டர் கேனில் புது வாட்டர் can ஆகட்டும், பழைய வாட்டர் can ஆகட்டும், இல்லை ஃப்ளாஸ்க் ஏதாவது இருந்தாலும் நம்ம ரொம்ப நாளைக்கு மூடி தனியாக வச்சுடுவோம். புதுசாக வாங்கும்போது பழசை ஓரங்கட்டி வச்சுருவோம். அது எப்பயாவது நம்ம ட்ராவல் அப்போ தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி எடுக்கும்போது அந்த வாட்டர் கேனில் ஒரு விதமான பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்குள்ளே நியூஸ் பேப்பரோ இல்லை இந்த மாதிரி சாதாரண பேப்பரோ இருந்தால் அதை குட்டி குட்டி துண்டுகளாக அது மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அதை வந்து அந்த வாட்டர் கேனுக்குள்ளே போட்டு விடுங்க.
கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போடுறதுனால அந்த வாட்டர் கேனில் பேட் ஸ்மெல் எதுவும் வராது. அப்படி இல்லைன்னா அந்த வாட்டர் கேனுக்குள்ளே ரெண்டு ஏலக்காவை போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே அந்த வாட்டர் கேனில் பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இதே டிப்பை நீங்கள் ஃப்ளாஸ்க்குக்கும் பயன்படுத்தலாம். ஃப்ளாஸ்க்குகளை நம்ம ரொம்ப நாளைக்கு மூடி தான் வச்சுருப்போம். தேவைப்படும் போது மட்டும்தான் அந்த ஃப்ளாஸ்க்கை எடுப்போம். அதில் ஒரு லவங்கம், ஏலக்காய் இது ரெண்டுத்தையும் நீங்கள் போட்டு வைக்கிறதுனால பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும். எந்த ஒரு ஃபங்கஸும் வராது. இந்த டிப்ஸை ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும், ஃபாலோ பண்ணி பாருங்கள். சில சமயங்களில் நம்ம வீட்டில் பூரி செஞ்சுட்டு மாவு மீந்து போகும். அந்த மாதிரி மீந்து போகிற மாவுகளை நம்ம திரும்பவும் சப்பாத்தி மாதிரி செய்யலாம். அது எப்படின்ற ரெடிமேட் சப்பாத்தி மாதிரி நம்ம வீட்லேயே செஞ்சு எடுத்துக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீதி இருக்கக்கூடிய சப்பாத்தி மாவை நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி சப்பாத்திங்க மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. அதை நம்ம இட்லி பானை மேலே இல்லைன்னா இட்லி பாத்திரத்து மேலே இந்த மாதிரி போட்டு விடுங்க. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நீங்கள் போட்டிங்கனாலே அந்த சப்பாத்தி வெந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது
இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ரெடிமேட் சப்பாத்தி மாதிரியே நம்மளுக்கு அழகாக வெந்து வந்துடும். நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா தேவைப்படும் போது இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும், ஹார்டாலாம் ஆகாது. இந்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய இந்த மாவை நம்ம ரெடிமேட் சப்பாத்தி மாதிரி நம்ம வீட்லேயே செஞ்சுக்கலாம். இதுக்காக நம்ம ரெடிமேட் சப்பாத்தி கடைகளில் வாங்க வேண்டியதில்லை. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்றத. இது மாதிரியே நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு எடுத்த கல்லில் சும்மா விட்டுடக்கூடாது. அந்த கல்லில் கொஞ்சமாக உதிரி மாவை போட்டு விடுங்க. அப்போ தான் அந்த கல்லில் இன்னொரு வாட்டி தோசை சுட்டு எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா தோசை வராது. நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.